10 வருடத்திற்கு மேலாக ஒரு வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வந்த பயணிகள் ரயில் கடந்த 7 மாதங்களுக்கு முன் நிறுத்தப்பட்டது. 5 மாவட்ட மக்களுக்கு பயனளித்த இந்த ரயிலை மீண்டும் இயக்க வேண்டும் என தொடர் கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகிறது. அந்த ரயில் வேறு எதுவும் கிடையாது, மன்னார்குடி மானாமதுரை ரயிலை மீண்டும் மானாமதுரை வரை இயக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றளவிலும் பலரிடமும் நீங்கள் கேட்டால் இந்த ரயிலை மன்னார்குடி மானாமதுரை ரயில் என்றுதான் கூறுவார்கள். ஆனால் அது கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு வரை. கடந்த செப்டம்பர் 2023 அந்த ரயில் காரைக்குடியுடன் நிறுத்தப்பட்டு விட்டது. இதனால் சிவகங்கை மானாமதுரை பகுதி மக்கள் பெரிதளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக செய்தித்தாள்களில் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து ராமேஸ்வரம் வரை செல்லக்கூடிய வழித்தடத்தில் சிவகங்கை வழியாக கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் மீட்டர் கேஜ் ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டு ரயில் போக்குவரத்து நடைபெற்று வருகிறது. ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை எழும்பூருக்கு தினசரி 2 ரயில்களும், ராமேஸ்வரத்திலிருந்து கோயம்புத்தூர், பனாரஸ், புவனேஸ்வர் இது போன்ற பல்வேறு வெளி மாநிலங்களுக்கும், இது தவிர காரைக்குடி, விருதுநகர், திருச்சி, ராமேஸ்வரம், புதுச்சேரி, கன்னியாகுமரி இது போன்ற சில ரயில்களும் இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. அவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட்ட ரயில் மன்னார்குடி மானாமதுரை டெமு பேசஞ்சர். இந்த ரயில் ஆரம்ப கட்டத்திலிருந்து எப்படி இயங்கியது என்பதற்கான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. ஆனால் பொதுமக்கள் கூறுவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயில் ஒரே ரயிலாக தான் மன்னார்குடியிலிருந்து மானாமதுரைக்கு இயங்கியதாக கூறுறாங்க. பட் சில தரவுகள் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது மன்னார்குடி திருச்சி, திருச்சி மானாமதுரை அப்படின்னு தான் ரன் ஆயிட்டு இருந்திருக்கு. ஆனால் அது ஒரே ரயில் பெட்டிகளாக தான் அந்த டைம்ல வந்திருக்குது. இன்ஃபேக்ட் அனௌன்ஸ்மெண்ட்ல கூட பார்த்தீங்கன்னா மன்னார்குடி மானாமதுரை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த கிளிப்பை நான் அட்டாச் பண்றேன், அதை பாருங்க.
Train number 76808 Manamadurai to Mannargudi passenger via Tiruchirappalli.
Thiruvarur மாவட்டம் மன்னார்குடியில் துவங்கி தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை என 5 மாவட்ட மக்களுக்கு பயனளித்து வந்த இந்த ரயிலை மீண்டும் மானாமதுரை வரை இயக்க வேண்டும் என்பதை ஒரு முக்கியமான கோரிக்கையாக முன்வைக்கிறாங்க. 2020 கோவிட் காலத்திற்கு முன்பு வரையுமே இது தொடர் எண்களை தான் இயங்கிக்கிட்டு இருந்துச்சு. 76805, 76806, 76807, 76808 என்ற இந்த தொடர் எண்ணில் தான் இயங்கிட்டு இருந்துச்சு. இந்த தொடர் எண் முறை என்பது தற்போது மாற்றப்படவில்லை. கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு அனைத்து ரயில்களும் படிப்படியாக இயங்கிய போதும் திருச்சி மானாமதுரை ரயில் முதல் ரயிலாக இயக்கப்பட்டது. அதன் பிறகு சில மாதங்களுக்கு பிறகு திருச்சி மன்னார்குடி ரயில் மீண்டும் தனது பயணத்தை துவங்கியது. இன்றளவிலும் இந்த ரயில் எண்ணில் எந்த மாற்றங்களுமே கிடையாது. 06829 06830 என்ற எண்ணில் திருச்சி மானாமதுரை ரயில் இயங்குகிறது. அதே தொடர் இயக்கத்தில் 06827 06828 என்ற எண்ணில் திருச்சி மன்னார்குடி ரயில் இயங்கி வருகிறது. 27282930 இந்த 4 ஒரே ஃபார்மேட்ல தான் இப்போ வரைக்குமே அந்த ட்ரெயின்ஸ் வந்து ரன் ஆயிட்டு இருக்குது.
இவ்வாறு தான் கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு மீண்டும் அந்த ரயில் தனது பயணத்தை துவங்கி இந்த பகுதி மக்களுக்கு பயனளித்து வந்தது. செப்டம்பர் மாதம் 2023 ஒரு அறிவிப்பு வருது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து மானாமதுரை வரை இயக்கப்படும் டெமு ஸ்பெஷல் ரயிலை காரைக்குடியுடன் நிறுத்துவதாக ஒரு அறிவிப்பு அப்போது வெளியிட்டாங்க. இந்த அறிவிப்பை இந்திய ரயில்வே வாரியம் வெளியிட்ட பிறகு இப்பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம். அதன் பிறகு சில நாட்கள்லேயே தெற்கு ரயில்வே இதற்கான முறையான அறிவிப்பையும் வெளியிட்டுட்டாங்க. செப்டம்பர் 8ஆம் தேதி வரை தான் 06829 06830 என்று அழைக்கப்படும் இந்த திருச்சி மானாமதுரை ரயில் மானாமதுரை வரை செல்லும். செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் இந்த ரயில் காரைக்குடியுடன் நிறுத்தப்படும் என ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. இந்த அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்ட பிறகு சிவகங்கை, மானாமதுரை போன்ற பகுதிகளில் பொதுமக்களிடையே மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். ஏனென்றால் பகல் நேரத்தில் இதுநாள் வரை திருச்சி, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளுக்கு செல்வதற்கு இந்த வழித்தடத்தில் இருந்த ஒரு நேரடி ரயில் என்றால் அது இந்த ரயில் தான். ஏனென்றால் காலை நேரத்தில் ஒரு ரயில் செல்கிறது என்றால் மீண்டும் அடுத்த ரயில் மாலை நேரத்தில் தான். பகல் நேரத்தில் செல்லக்கூடிய இந்த ஒரு ரயிலையும் காரைக்குடியுடன் ஏன் நிறுத்துகிறீர்கள் என்று கேட்டதற்கு ரயில்வே கொடுத்த பதில் தான் அது. காரிடார் பிளாக் இந்திய ரயில்வேயின் ஒரு புதிய விதிமுறை. காரிடார் பிளாக் என்பது 3 மணி நேரத்திற்கு அந்த வழித்தடத்தில் எந்த ரயில்களும் செல்லாமல் அந்த வழித்தடத்திற்கு தேவையான பராமரிப்பு பணிகளை வருடத்தின் 365 நாட்களும் செய்ய வேண்டும் என்ற காரணத்திற்காக அந்த ரயிலை நாங்கள் நிறுத்துவதாக கூறியிருந்தாங்க. இந்த காரிடார் பிளாக்கிலிருந்து வாராந்திர ரயில்கள் மட்டுமே விடுபடும். தினசரி ரயில்கள் ஏதாவது இந்த நேரத்தில் இருந்துச்சுன்னா ஒன்று அதோட நேரத்தை மாற்றுவாங்க, இல்லைன்னா அதோடைய சர்வீஸை கட் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இந்த திருச்சி மானாமதுரை ரயிலை காரைக்குடியோடு நிறுத்தினாங்க. இதற்கு ஒரு தரப்பட்ட பகுதி மக்கள் முன்வைத்த கோரிக்கைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயிலை காரைக்குடியோடு நிறுத்தாமல் இந்த ரயில் நேரத்தை மாற்றியமைத்து மானாமதுரை வரை இயக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்திருந்தாங்க. ஆனால் அதற்கு தெற்கு ரயில்வே எந்த பதிலும் தரவில்லை. திருச்சியிலிருந்து மானாமதுரைக்கு இடைப்பட்டுள்ள இந்த வழித்தடத்துல ஒன்று அறிவிக்கப்படும் ரயில்கள் இயக்கப்படாமல் போகுது, இல்லை என்றால் இருக்கின்ற ரயில்களும் ரத்து செய்யப்படுகிறது. 2018 தாம்பரம் செங்கோட்டை அந்தியோதய ரயிலானது பகல் நேர ரயிலாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த ரயில் கால அட்டவணையில் அறிவிக்கப்பட்டும் அந்த ரயில் இயக்கப்படவில்லை. 2023 காரிடார் பிளாக் என்ற காரணத்தினால ஒரு ரயில் பாதி வழியிலேயே நிறுத்தப்பட்டது. இந்த ரயிலானது திருச்சியிலிருந்து மானாமதுரை வரை இணைப்பாக இல்லாமல் திருச்சியிலிருந்து மானாமதுரை சென்று அங்கிருந்து ராமேஸ்வரம் மற்றும் மதுரை செல்வதற்கு ஒரு இணைப்பாக இருந்தது. இது தவிர ராமேஸ்வரம் மதுரையிலிருந்து மீண்டும் மானாமதுரை வந்து திருச்சி வரை செல்வதற்கான 2 ரயில்களுக்கு ஒரு இணைப்பாக இந்த டெமு ரயிலானது மானாமதுரையில் இருந்தது. ஆனால் அது கடந்த செப்டம்பர் மாதத்துடன் நிறுத்தப்பட்டு விட்டது. செப்டம்பர் 8 அன்று இந்த ரயிலில் ஒரு கடைசி பயணமும் நான் மேற்கொண்டிருந்தேன். செப்டம்பர் 9ஆம் தேதி அந்த ரயில் காரைக்குடியோடு நிறுத்தப்பட்டு விட்டது. அந்த 2 கிளிப்ஸுமே நம்மளோட யூடியூப்ல நான் போட்டிருப்பேன், நீங்க பார்த்திருப்பீங்க. இது தவிர சிவகங்கை மாவட்ட மக்களுக்கு ஒரு முக்கியமான கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழித்தடத்தில் இயக்கக்கூடிய சிறப்பு ரயில்களாகட்டும் நிரந்தர ரயில்களாகட்டும் எந்த ரயில்களும் தற்போது நிற்பதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்கிறாங்க.
சிவகங்கை என்பது ஒரு மாவட்டத்தின் தலைநகரம். ஆனால் இங்கு எந்த ரயில்களுமே நிற்பதில்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. ஃபெரோஸ்பூர் ராமேஸ்வரம், அயோத்தி ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் பனாரஸ், எர்ணாகுளம் வேளாங்கண்ணி, தாம்பரம் செங்கோட்டை, ஹூப்ளி ராமேஸ்வரம் என பல்வேறு ரயில்கள் இங்கு நிற்காமல் செல்கிறது. இந்த வழித்தடத்தில் தான் செல்கிறது தவிர இங்கு நிற்பதில்லை அப்படிங்கிற ஒரு புகாரையும் முன் வச்சிருக்கிறாங்க. இந்த மன்னார்குடி மானாமதுரை ரயிலை காரைக்குடியுடன் நிறுத்திவிட்டதாகவும் கூறியிருக்கிறாங்க. மீண்டும் மன்னார்குடி மானாமதுரை ரயிலை மானாமதுரை வரை இயக்க வேண்டும் என ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் அது தொடர்பான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஸோ எனவே தான் அந்த ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லணுங்கிறக்காக இந்த ஒரு வீடியோ. ஸோ நானும் அந்த ட்ரெயினில் லாஸ்ட் டே போயிட்டு வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த ட்ரெயினில் போக முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கமும் இருக்குது. ஏன்னா இன்றளவில் காரைக்குடியிலேருந்து சிவகங்கை மானாமதுரைக்கெலாம் போகணும்னா பஸ் டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மி. ட்ரெயின்ஸ் தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க. பகல் நேரத்தில் இருந்த ஒரு இணைப்பும் போயிருச்சு. காலையில் 8:30க்கு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸை விட்டால் ஈவினிங் விருதுநகர் ட்ரெயின் மட்டும்தான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் தற்போது இந்த வழித்தடம் இருக்கின்றது. பகல் நேர ரயில்கள் ஏதாவது சென்னைக்கு இயக்கணும்னு கோரிக்கை வைத்தா காரிடார் பிளாக் அப்படிங்கிற ஒரு காரணத்தை முன்வைக்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் இனிமேல் பகல் நேர ரயில்கள் எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது ஒன்றுமே புரியவில்லை. இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.